கட்டிடங்கள் எழும்பிக் கொண்டிருக்கின்றன. ஆக ஒரு மாவட்டத்துல மருத்துவக் கல்லூரி, சட்டக் கல்லூரி, வேளாண் கல்லூரி மூன்றும் இருக்கக்கூடிய மாவட்டம் தமிழ்நாட்டிலேயே சிவகங்கை மாவட்டம் தான். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கா, உங்களுக்கு தெரியாததில்லை, தெரிஞ்சதைத்தான் சொன்னேன், மறுபடியும் கோர்த்து சொன்னேன். இந்த தேர்தலை உங்களை நம்பி நாங்க விட்டுட்டோம். இந்த தேர்தல் நடந்துரும், வெற்றி பெற்று விடுவோம். அடுத்த தேர்தல் நடக்குமா? எனக்கு தெரியல, உண்மையிலே எனக்கு தெரியல. அடுத்த ஒரு தேர்தல் இந்தியாவிலே நடக்குமா? ஏன்னா திரு நரேந்திர மோடி அவர்கள் போற பாதை இருக்கே, சர்வாதிகார பாதை. ஒரு ஒரு அடியாக சர்வாதிகாரத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். காங்கிரஸ் கட்சியை ஒழிக்க வேண்டும். அடுத்தது ஒவ்வொரு மாநில கட்சியாக ஒழிக்க வேண்டும். பிறகு ஒரே நாடு ஒரே தேர்தல். ஒரே நாடு ஒரே தேர்தல் எங்க போய் முடியும்? ஒரே கட்சி என்று முடியும். ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே கட்சி என்பது ஒரே தலைவர் என்று முடியும். ஒரே நாடு ஒரே கட்சி ஒரே தேர்தல் ஒரே தலைவர் எங்க போய் முடியும்? ஒரே மோடி என்று முடியும். இப்ப ரஷ்யாவில, சீனாவில, துருக்கியில, பர்மால, கம்போடியால, வியட்நாம்ல, பல நாடுகளில வாழ்நாள் முழுவதும் நான் தான் ஜனாதிபதி, வாழ்நாள் முழுவதும் நான் தான் பிரதமர் என்று பிரகடனப்படுத்திக் கொள்ளுடைய தலைவர்கள் இருக்கிறாங்க. அவங்களும் தேர்தல் நடத்துறாங்க. இப்ப ரஷ்யா கைது செய்தா ஏத்துக்குவீங்களா? தமிழ்நாட்டில் எத்தனையோ முதலமைச்சர்கள் இருந்திருக்காங்க. எம்ஜிஆர் கைது செய்திருந்தால், கலைஞரை கைது செய்திருந்தால், முதலமைச்சராக இருக்கும்போது ஜெயலலிதாவை கைது செய்திருந்தால், இன்னைக்கு டெல்லி முதலமைச்சரை கைது செய்திருக்கிறார்கள். டெல்லி முதலமைச்சர் கைது செய்யப்பட்டால் டெல்லி மக்கள் சும்மா இருப்பாங்களா? ஜார்க்கண்ட் முதலமைச்சரை கைது செய்து சிறையில இருக்கிறார். டெல்லி துணை முதலமைச்சர் சிறையில இருக்கிறார். பல மாநிலங்களிலே அமைச்சர்கள் சிறையில இருக்கிறாங்க. ரஷ்யால நடந்தது இந்தியாவில நடக்காதுன்னு நினைக்காதீங்க, நடக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆகவேதான் நான் சொல்கிறேன், அடுத்த தேர்தல் நடக்குமா என்ற கவலை எனக்கு இருக்கிறது. என்னுடைய வயது, அனுபவம் எனக்கு இந்த தைரியத்தை தருகிறது. உங்களுக்கு எச்சரிக்கை செய்ய வேண்டிய கடமை என்னுடைய கடமை. இந்த முறை பாரதிய ஜனதா கட்சி கையிலே இருந்து ஆட்சியை மீட்டு நம்முடைய கைக்கு வந்தால்தான் ஜனநாயகம் பிழைத்து இருக்கும் 5 ஆண்டுகளுக்கு. அப்புறம் நம்ம அரசியல் சாசனத்துல இதை போன்ற விபரீதம் நடந்து விடாமல் முதலமைச்சரை கைது செய்யக்கூடிய அதிகாரம் தனக்கு இருப்பதாக மத்திய அரசு நினைத்துக் கொள்ளாமல் எல்லாம் பாதுகாப்புகளை செய்து கொள்ளலாம்.
ஆக மிகுந்த கவனத்தோடு வாக்களியுங்கள். ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்கு, இந்தியாவில மக்களாட்சி தொடர்ந்து இருப்பதற்கு, நேர்மையான தேர்தல்கள் நடப்பதற்கு, மாநிலங்கள் உரிமைகளை மதிப்பதற்கு, மாநிலங்களுக்கு தேவையான நிதிகளை எல்லாம் தருவதற்கு, மத்திய அரசு சர்வாதிகார அரசாக மாறாமல் இருப்பதற்கு, நமக்கு தொடர்ந்து பயனுள்ள திட்டங்களை தமிழ்நாடு அரசு தொடர்ந்து நடத்துவதற்கு, அடுத்த மத்திய அரசு நமக்கு முத்திரை திட்டங்களை தருவதற்கு கை சின்னத்திலே வாக்களியுங்கள். கை சின்னத்தை வெற்றி பெற செய்யுங்கள். 5 ஆண்டுகள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த கார்த்தி சிதம்பரம் அவர்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பை தந்து 5 ஆண்டுகள் உங்கள் பிரதிநிதியாக இருப்பதற்கு ஆதரவு தாருங்கள் என்று உங்களை எல்லாம் அன்போடும் உரிமையோடும் கேட்டு நன்றி தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். வணக்கம்.